என் அன்பான இனிய உறவுகளே, அய்யனார் துணையில் அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியனும் இங்கே வானதியும் கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எதுக்குடி இப்படிலாம் பண்ண அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண அப்படின்னு கேட்க, பின்ன நான் பாட்டுக்கு மாசமாக இருக்கேன் அப்படின்னு நீ சொல்லியிருக்கியாமே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன திமுறா, எப்படி நமக்குள்ளதான் எதுவும் நடக்கலையே அப்படிங்கிறாங்க. நீ பாட்டுக்கு ஈஸியாக சொல்லிவிட்ட, இங்கே வீட்டில் எல்லாரும் என்னை காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்கடி அப்படிங்கிறாரு. என்ன பாண்டியா நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவு தானா, இல்லை என் வீட்டாளுகளை புரிஞ்சுக்கிட்டதும் அவ்வளவு தானா அப்படின்னு கேட்க, என்ன நீ சொல்ல வர்ற? என்ன பாண்டியா மக்கு பாண்டியா மக்கு பாண்டியா, ஏ என்ன இதுதான் சாக்குன்னு என்னை மக்குன்னு சொல்றியா அப்படிங்கிறாங்க. அட இல்லை பாண்டியா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்ததை எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. அட பாவிங்களா, ஏன் ஆளை இன்னொருத்தனை கட்டி வைக்க பார்த்தானா உன் அண்ணே, எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட போறாரு. என்ன என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, தைரியமான ஆளாக இருந்தால் நான் இருக்கையில் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க பாண்டியன். அதான் பாண்டி, உனக்கு அவங்க பயப்படுறாங்க, நீ வர்றதுக்குள்ள எப்படியாவது என்னை காடு மாத்திரணும்னு பார்த்தாங்க. நான் யாருக்கிட்ட என்கிட்ட முடியுமா என்ன? ஐயா பிள்ளை யோசிச்சு பார்த்தேன், அதான் உடனே நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பயப்புள்ள நடுங்கிட்டான்ல. ஒருத்தன் எதை வேணாலும் பொறுத்துக்குவான், இன்னொரு பிள்ளைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கவள எவனுமே ஏத்துக்க மாட்டான். அதான் மாட்டேன்னு சொல்லிட்டான். என்ன பண்றது? பாண்டிதான் என்ன இப்போதைக்கு மாட்டேன்னு சொல்லிட்டான். நீ பாட்டுக்கு ஊருக்கு போயிட்ட, அது போனது தெரிஞ்சு இங்கே எங்கள் வீட்டில் எல்லாம் என்னை குளோஸ் பண்ண பார்த்தாங்க. எப்படி உன் ஆளோட அருமை அப்படிங்கிறாங்க. சூப்பர் சூப்பர், எனக்கே பயந்துட்டேன்டி. என்னடி நீ பாட்டுக்க? என்னது இரு இரு, பயந்துட்டியா? பயந்துட்டேன்னா என்ன? எப்படி இவளுக்கு வயிற்றுல புள்ள வந்துச்சுன்னு என்ன நீ சந்தேகப்படுறியாடா சந்தேகப்படுறியாடா? சீ சீ சீ, அப்படி இல்லடி, இது எப்படி சாத்தியம், எனக்கே குழப்படியா வந்துருச்சுடி அப்படிங்கிறாங்க. டே பாண்டி, நீ பாண்டி உனக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி விடு விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நாங்கள் அந்த பூஜை முடிஞ்சிரும், நாங்கள் வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. டே பாண்டி என்னடா அப்படிலாம் பண்ணுற, கொஞ்ச நேரம் பேசுடா அப்படிங்கிறாங்க. ஏ எல்லாரும் கூப்பிட்றாங்க வையடி அப்படிங்கிறாங்க. ஏ பாண்டி பாண்டி அப்படிங்கல இங்கே இருந்துட்டு வெளியில இருந்துட்டு வானதி வானதின்னு கத்துறாங்க. இவங்க வேற அப்படின்னு போனை வச்சுட்டு என்ன அப்படின்னு கத்த. ஆனால் உண்மையில இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் வேண்டாமா, கதைக்காக வேணா ரசிக்கலாம் ருசிக்கலாம், ஆனால் உண்மையில நேரடியா இந்த மாதிரி பெற்றவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுறதும் 100ல் 1-2 அங்கங்கே இருக்கலாம். மற்றபடி எல்லாரும் வீட்லேயும் இந்த மாதிரி பொண்ணு இருக்காது, இருக்கணும்னு யாரும் விரும்ப மாட்டோம். யாராவது விரும்புவீங்க? சும்மா ஹீரோ ஹீரோயினி அப்படிங்கிறக்காண்டெலாம் நம்ம வந்து சப்போர்ட் பண்ண முடியாதுங்க. இந்த அளவுக்குலாம் போலீஸில் ஃபோன் பண்ணுறதும் அப்படி இப்படின்னு இவங்க பண்ணுறதும் தப்பு தான். ஆனால் என்ன நினைக்கிறாங்க, அந்த குடும்பத்தை பற்றி ஊரே ஒதுக்கி வச்சிருக்கு அப்படிங்கிறக்காக அவங்க வேணாங்கிறாங்க. இவங்க நல்லவங்கங்கிறது நமக்கு தானே தெரியும். அடுத்து இங்கே பார்த்தா, டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சோழன் வர, அண்ணே நீ வேற என்ன நீ வேற அப்படின்னு சேரனை பார்த்து எல்லாரும் வந்துடுறாங்க. என்னடாச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் அவன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்ததெல்லாம் சொல்றாரு. அடப்பாவீங்களா, ஒரு பொண்ணை இப்படிலாமா பண்ணுவாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, அதை ஏன்னா இதுக்கு மேலாம் பண்ணுவாங்க, ஏன் உனக்கே தெரியாதா, நம்ம வீட்டில் ஏற்கனவே ஒன்று நடந்திருக்குல்ல அப்படிங்கிற நிலா பார்க்குறாங்க. நிலா என்ன பண்ணுறாங்க, கரெக்டு தான் பாண்டி சொல்கிறது கரெக்டு தான், எங்கள் வீட்டில் இதை விட என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, இது என்ன அப்படிங்கிறாங்க. அப்பா ஏன் தான் இப்படி பொண்ணுங்களை பெற்றவங்களாம் காதலுக்கு எதிரியா இருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்ல, ஏண்டா நீங்கள் பாட்டுக்கு அவங்க வளர்த்த பிள்ளையே கட்டிக்கிடுவீங்களா, லவ் பண்ணுவீங்களா, கூட்டிக்கிட்டு ஓடுவீங்களா, யார் தாண்டா சும்மா இருப்பாங்க அப்படின்னு சேரன்னு சொல்ல, அண்ணே உன்னை திருத்தவே முடியாதுண்ணே, உனக்கு இந்த ஜென்மத்தில் டே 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 வாய கழுவுடா அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த ஜென்மத்தில் நடக்காதுன்னு சொல்கிறமா. நல்ல வேளை என் ஆள் என்னத்தையோ அதை இதையும் சொல்லி தப்பிச்சுக்கிட்டா, இல்லைன்னா தாலியை கட்டியிருப்பாங்க, எனக்கு என் ஆள் வானதி கிடைக்காமலே போயிருந்திருப்பாளே அப்படிங்கிறாங்க பாண்டி. டேய் பாண்டி, ஊருக்கு போனால் சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை முடிடா, அப்புறம் இன்னைக்கு இப்படி பண்ணவங்க நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, குழந்தை வயிற்றுல இல்லைன்னு தெரிஞ்சிடும் எப்படியும், அப்புறம் பொய் சொன்னியான்னு சொல்லிட்டு இன்னொரு மாப்பிள்ளையை கூட்டி வருவாங்கடா, இல்லை அவனே கூட இழிச்சவன் தானே கட்டிக்கினாலும் கட்டிக்குவான் அப்படிங்கிறாங்க. ஆஹா அதெல்லாம் முடியாது, என் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்காம நான் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. உறுதியாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வானதி போய் அவங்க அண்ணனை பிடிச்சி உழுப்பு உழுப்புன்னு உழுப்பிருதா, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்க, இவர் என்ன பண்ணுறாரு, நம்மளால நம்ம தம்பி வாழ்க்கை கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு புரோக்கர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எப்படி பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, குணமாக இருந்தால் போதும், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. இவருக்கே தூக்கி வாரி போடுது, என்ன இந்த பையன் எப்படி கேட்குறான், ரொம்ப நல்ல பையனாச்சே, இப்படி மனசு வெறுத்து பேசிட்டு போறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. நடேசன் அண்ணா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா என்ன விஷயம் அப்படிங்கல, உங்க சேரன் இந்த மாதிரி பொண்ணு பார்க்க சொன்னார். என்னது பொண்ணு பார்க்க சொன்னா, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்ல, சரி சரி விடுங்க, இப்போவாது அந்த ஆசை வந்துச்சே அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், வேற என்ன பண்றது, பொண்ணு இருந்தா சொல்லுங்க ஓய் அப்படிங்கிறாங்க. என்னண்ணே நான் சொல்றதை புரிஞ்சுக்காம பேசுறீங்க, உங்க வீட்டுக்கு எந்த பொண்ணா இருந்தாலும் வீட்டு அட்ரஸ் சொன்னோன்னே ஐயோ அந்த ayyanaar thunai வீடா எங்களுக்கு வேணாம் அப்படின்னு ஓடுறாங்க அப்படிங்கிறாங்க. டேய் போடா, என்னடா இப்போ என் புள்ள ராஜாடா, சிங்க குட்டிடா, என் பிள்ளைய பத்தி என்னடா நினைச்சிட்டீங்க, அவன் சிங்க குட்டிடா ராஜாடா, குணத்துலையும் சரி அழகுலையும் சரி அவனுக்கு என்னடா குறை, இப்போ என்ன பொண்ணு கிடைக்க மாட்டாதுன்னு சொல்றீங்க, நான் கட்டி வைக்கிறேன்டா, நான் கல்யாணம் பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ச்சே என்ன இது ஐயனாரப்பா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை நீ கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்துக்கிட்டே போறாங்க. நம்ம சேரனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு போறாங்க. அங்கே போனா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பாடு ஆசை ஆசையா போட்டுக்கிட்டு இருக்காங்க. போதும்பா போதும் அப்படின்னு சொல்ல, பையா சாப்பிடுங்க, அண்ணனும் தங்கச்சியும் மாறி மாறி சாப்பாடை கொடுக்குறாங்க. சேரன் ஐயோ ஃபுல் கட்டா கட்டியாச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை சாப்பிடுங்க, இந்தாங்க பொரியல் இந்தாங்க அவியல்னு எடுத்து எடுத்து வைக்க சேரன் நல்லா சாப்பிட்றாரு. அப்படியே இவருக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்போ என் பையனை நல்லா கவனிச்சுக்குவாங்களா, இந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கே, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவோமா, கேட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டுருவோமா, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருந்தா நம்ம பையனை பேசி சம்மதிக்க வச்சிடலாம், நம்ம சொன்னா கேட்பான் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படியே ஓரத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே கார்த்திகாவும் போறாங்க. ஏன்னா சேரன் மாமா பார்த்து பேசணும், எப்படியாவது அந்த பொண்ணு சந்தாவை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறக்காண்டி கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுறாங்க. இவர் ஒட்டி ஒட்டி பார்க்கறத பார்த்துட்டு மாமா அப்படின்னு கூப்பிட எவ்வா அவ அப்படின்னு திரும்புறாரு. இங்கே கார்த்திகா என்னப்பா நீ பாட்டுக்கு வந்து கூப்பிடுற, நான் திடுக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. என்ன மாமா பயந்துட்டீங்களா? ஹே ஹே, என்னது பயமா? பயமா எனக்கா? அப்புறம் ஏன் பயந்துட்டு நடிக்கிறீங்க? அப்புறம் ஏன் ஆ அப்படின்னு பயந்தீங்க? சரி சரி விடு, சீக்கிரட்டாக வெளியில் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இவ்வளோ தூரம் என் பையனை பார்க்க வந்தியா? என்னம்மா இதெல்லாம் தப்பு இல்லை, கல்யாணம் பண்ணி போயிட்டு இப்போலாம் வந்து பார்க்கலாமா? ஐயோ மாமா மாமா, என்ன நீங்கள் இப்படிலாம் தப்பு தப்பாக பேசுகிறீங்க, இதெல்லாம் தப்பு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லை உங்கள் பிள்ளை தான் என்கிட்ட பேசிடுவாரா? அப்புறம் எதுக்கு வந்த? ஒரு நல்ல விஷயமா மாமாட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். மாமாட்டனா என்கிட்டயா அவன்கிட்டயா அப்படிங்கிறாங்க. அவர்கிட்ட தான் பேச வந்தேன், நீங்களே வந்துட்டீங்க, உங்ககிட்டயும் பேசலாமா? என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்க, அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில அங்கிட்டு என்னத்தை ஒண்டி நின்று பார்த்தீங்க அப்படின்னு பார்க்க அவங்க அழகாக சோறு ஊட்டிகிட்டு இருக்காங்க, அதாவது சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாமா பழம் நழுவி பாலில் விழுகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, கரெக்டாக இருக்கே, நான் இந்த விஷயத்தை பற்றி சொல்லலான்னு தான் மாமா வந்தேன். என்னப்பா சொல்கிற? ஆமாம் மாமா, அங்கே கோயிலில் சாமி ஆடினாங்கல்ல, அப்போ பூவெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்கல்ல, அது அந்த பூ வந்து நம்ம இந்த புள்ள மேலே தான் விழுந்துச்சு. என்னப்பா சொல்கிற? ஆமாம் மாமா, அந்த புள்ள பேர் என்ன? ஏதோ சந்து சாந்தாவா அப்படிங்கிறாங்க. சந்தா சந்தா, அந்த மறந்து மறந்து போகுது, வாய்க்குள்ள வரமாட்டேங்குது. அந்த சந்தா மேலே தான் விழுந்துச்சு. சந்தாவும் சந்தோஷப்பட்டுச்சு, சந்தாவுக்கு பிடிக்கும் போல இருக்கு நம்ம மாமாவை, எப்படியாவது கட்டி வச்சிரு மாமா, ப்ளீஸ் மாமா, சேரன் மாமா இப்படி தனியாக கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படிங்குது. அப்போ தான் பார்க்குறாரு. அப்போ நீ கல்யாணம் பற்றி பேசத்தான் வந்தியா? ஆமாம் மாமா, எனக்கும் அதை பற்றி தாம்மா பேசுறதுக்கு இங்கே வந்தேன். அப்போ நீங்களும் அதுக்கு தான் வந்தீங்களா மாமா? ஆமாம், கை கொடுங்க கை கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிறாங்க. என்ன ஒரு ஒத்துமை அப்படிங்கிற மாதிரி. நீ ஏன் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கலாம், உங்கள் பிள்ளை தானே மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இப்போ கூட ஒன்றும் இல்லை. என்னது? ஐயோ அதெல்லாம் இல்லை மாமா, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தாவை கல்யாணம் பண்ணி வச்சா அவள் என்ன மாதிரியே இருப்பா, பாருங்க எப்படி சாப்பாடு கொடுக்குறான்னு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு மாமா கிட்ட பேசுவோமா? இல்லைம்மா, நம்ம சந்தா மனசில் இருக்கான்னு பார்க்கணுமே, அதை விடுங்க நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, என்ன அங்கே சத்தம் அப்படின்னு பார்க்குறாங்க. ரெண்டு பேரையும் பார்த்துறாங்க. அப்பா வாங்க, கார்த்திகா வாமா அப்படின்னு கூப்பிட, வாப்பா வா, என்னப்பா கார்த்திகா இவ்வளோ தூரம்? சும்மா கோயிலுக்கு வந்தேன், அப்படியே மாமா நின்றுக்கிட்டு இருந்தாங்க அதான் பார்த்தேன். என்னப்பா? சும்மா தாண்டா, நானும் கோயிலுக்கு தான் வந்தேன். என்னது கோயிலுக்கு நீங்களா அப்படிங்கிறாரு. சரி விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. எவ்வளோ நேரம் வேலை போயிட்டுருக்கு, இப்போ சாப்பாட்டாயம் எவ்வளவு? அவ்வளோதான், இந்த போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திகா பார்க்குறாரு. ம் ம் கூட்டிகிட்டு போய் கேளு அப்படின்னு சொல்லல தனியாக கூட்டிகிட்டு போய் சந்தாட்ட பேசுகிறாங்க. எங்கள் மாமா ரொம்ப நல்லவர், பார்க்க நல்லா இருக்கார்ல, சூப்பராக இருக்கார்ல அப்படிங்கல. ஆமாம், அச்சா அச்சா அப்படிங்குது அந்த பொண்ணு. கொஞ்சம் கொஞ்சம் தமிழும் தெரியுது. அதுக்கப்புறம் என் மாமாவை கட்டிக்க போகிற பொண்ணு கொடுத்து வச்ச பொண்ணு தானே? ஆமாம் அப்படிங்குது அந்த பொண்ணு. நீங்களா இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா, கட்டிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, அப்படியே அந்த பொண்ணு பதிலே சொல்லாமல் வெக்கப்பட்டு சிரிக்க, அப்படியே மண்ணை நோக்க உடனே பார்த்துறாங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு இது போதண்டி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா மாமா மாமா வாங்க வாங்க ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு ஓடியாராங்க. என்னம்மா என்ன அப்படின்னு கேட்க, மாமா அந்த பொண்ணுக்கு சம்மதம், சீக்கிரமே மாமாவுக்கு கல்யாணத்தை பண்ணுங்க மாமா அப்படிங்கிறாங்க கார்த்திகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.